ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம எப்படி ரசம் வைக்கிறதுங்கிறத குட்டி மினி விளாக்காக பார்த்துடலாம், சரியா? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நாங்கள்லாம் கோயிலுக்கு சாப்பிட போகிறோமா, அதனால் வந்து வீட்டில் உள்ளவங்களுக்கு ரசம். ம் இடிகல்ல எடுத்துக்கிடுங்க, நல்ல மிளகு அப்புறம் வந்து வெள்ளைக்கூடு போட்டுக்கிடுங்க. இடிக்கல்ல வச்சு இடிங்க. இடிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு சீரகத்தை என்ன செஞ்சுடுங்க, ஆட் பண்ணிக்கிடுங்க, சரியா? சீரகத்தெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த இடிக்கல்லில் போட்டு என்ன செய்யணும், நல்லா நர நரன்னு ஒரு மாதிரி இடிக்கணும் பார்த்துக்கிடுங்க, சரியா? அதெல்லாம் இடிச்சாச்சா? இடித்து முடியக்கு முன்னாடியே நம்ம வந்து புளியை கோர போட்டுடணும். அடுத்து வந்து புளியை நல்லா புளிஞ்சு எடுத்துக்கிடணும் பார்த்துக்கிடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி, தக்காளியை போட்டு கையை வச்சு நல்லா என்ன செஞ்சுக்கிடணும், நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிடணும் பார்த்துக்கிடுங்க. பிசைஞ்சு விட்டுட்டு அந்த இடிக்கல்லில் இடித்து வச்சோம் பார்த்தீங்களா, அதை தூக்கி என்ன செய்யணும், உள்ளே போடணும். அடுத்தது கொத்தமல்லி, அதை என்ன செய்யணும், சின்ன சின்னதாக கட் பண்ணி என்ன செஞ்சுடுங்க. கட்டெல்லாம் பண்ண வேண்டாம், சும்மா கையை வச்சு பிச்சு போடுங்க, சரியா? போட்டுட்டு கருவேப்பிலையும் போட்டுட்டு நல்லா பிசையணும் பார்த்துக்கிடுங்க. ஏன்னா அப்போ தான் அந்த சாரெல்லாம் அங்கே இறங்கும். அடுத்தது கொஞ்சோண்டு காயப்பொடி அதை தூக்கி போடுங்க. அடுத்தது கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போடுங்க. தேவைக்கு என்ன செய்யுங்க, உப்பு போடுங்க. உப்பு போட்டுட்டு உங்கள் தேவைக்கு என்ன செஞ்சுடுங்க, தண்ணி ஊற்றிக்கிடுங்க, சரியா? Simple recipe. அடுத்தது சட்டியை வந்து அடுப்பில் வைங்க, எண்ணெய் ஊற்றுங்க, கடுகு போடுங்க, ரெண்டு மிளகாயை பிச்சு போடுங்க. ம் சரியா? பிச்சு போட்ட உடனே அந்த நம்ம கரைச்சி வச்சுருக்கிறதெல்லாம் எடுத்து உள்ளே ஊற்றுங்க. உள்ளே ஊற்றி கொஞ்சம் நேரத்துலேயே நுர வர்றது மாதிரி வர பார்த்துக்கிடுங்க. ஃபுல்லாக கொதிக்க விட்டுறக்கூடாது, கொதிக்க விட்டால் ரசம் போச்சு. கொதிக்காமல் அப்படியே நுர வந்த உடனே இறக்கி எடுத்திங்கன்னா சுவையான சூப்பரான ரசம் ரெடி. ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.